ஈ இ வரிசை சொற்கள். ஈ இலை லீஃப். ஈ இனிப்பு ஸ்வீட். ஈ இஞ்சி ஜிஞ்சர். ஈ இல்லம் ஹவுஸ். ஈ இரவு நைட். ஈ ரயில் வண்டி ட்ரெயின். ஈ இருசக்கர வாகனம் டூ வீலர். ஈ இளவரசன் பிரின்ஸ். ஈ இளவரசி பிரின்சஸ். ஈ இளநீர் டெண்டர் கோகனட். ஈ இதயம் ஹார்ட். ஈ இடி தண்டர். ஈ இட்டலி இட்லி. ஈ இசை மியூசிக். ஈ இரண்டு டூ. ஈ இழு புல். ஈ இமைகள் ஐலிட்ஸ். ஈ இறகு ஃபெதர். ஈ இயந்திரம் மிஷின். ஈ இரட்டையர்கள் ட்வின்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.